ஆனா நான் இன்னைக்கு சொல்றேன்னே நீங்க குறிச்சு வச்சுக்கங்க, நான் எங்கேயும் போக போறது இல்லை. ஜூன் 4 என்ன ஒரு 50 நாள் இருக்கிறேன். ஜூன் 4 ரிசல்ட்டை கோயம்புத்தூர்ல பாருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்கள் எல்லாம் வெளியே வந்தாச்செல்லாம்.
Taste Daily. Taste the Daily.
தொடர்ச்சியா இப்போ அந்த அதிமுக தலைவர்கள் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா வந்து களத்திலேயே பிஜேபி இல்ல, பூத் ஏஜென்ட்டுக்கே ஆள் இல்ல, இவங்க சோசியல் மீடியால தான் அரசியல் பண்ணிட்டு இருக்காங்கன்ற விமர்சனத்தை வச்சுக்கிட்டு இருக்காங்க. பட் இன்னொரு விமர்சனமும் என்ன சொல்றாங்க அப்படின்னா வந்து பார்வையாளர்கள் வந்து உங்களை மட்டுமே பர்டிகுலரா தாக்குறாங்க, பட் சென்ட்ரல்ல இருக்கக்கூடிய தலைவர்களை, அதாவது மோடியவோ அமித்ஷாவையோ தாக்கி பேசுறது இல்லை அப்படிங்கிற சொல்றாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
ஆனா நான் இன்னைக்கு சொல்றேன்னே நீங்க குறிச்சு வச்சுக்கங்க, நான் எங்கேயும் போக போறது இல்லை. ஜூன் 4 என்ன ஒரு 50 நாள் இருக்கிறேன். ஜூன் 4 ரிசல்ட்டை கோயம்புத்தூர்ல பாருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்கள் எல்லாம் வெளியே வந்தாச்செல்லாம், வெளியே வந்தாச்செல்லாம். கிராமத்துல எல்லோரும் வெளியே வந்து கட்சியில் இணைஞ்சாச்சு. எல்லோரும் பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்தார்கள் என்று சொல்வதை விட மோடியின் பக்கம் வந்துவிட்டார்கள். கிராமப்புறத்துல குறிப்பாக சூலூர் பல்லடம் பகுதியாக இருக்கட்டும், எல்லா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊரில் இருக்கக்கூடிய முக்கியமானவர்கள் எல்லாம் மோடியின் பக்கம் வந்தாச்சு, நமக்கு ஆதரவு கொடுத்தாச்சு, களத்துல வேலை செய்யறாங்க. அவங்க ஏசி ரூம்ல உட்கார்ந்துருக்காங்க. வெளியே வந்து எட்டி பார்த்தா தெரியும் அதிமுக நிலைமை என்னன்னு. ஏன்னா உண்மை தொண்டர்கள் எல்லாம் இது தேசிய தேர்தல், இது பிரதமருக்கான தேர்தல், பிரதம மந்திரி வேட்பாளரே இல்லாம இத்தனை நாளா ஓட்டிட்டு இருக்காங்க. நாளைக்கு பிரச்சாரம் முடிய போகுது, பிரதம மந்திரி வேட்பாளரே இல்லை. அதனால் களத்துல பாத்தீங்கன்னா முழுமையாக அதிமுகவினுடைய வாக்கு எல்லாம் வெளியே வந்துருச்சுன்னா இது ஒரு பக்கம். இரண்டாவது பக்கம் அதிமுக ஒரு மாய உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க. Edappadi Palanisamy அண்ணனாக இருக்கட்டும், மூத்த தலைவர்களாக இருக்கட்டும், மாய உலகத்தை 1980-90 பாரதிய ஜனதா கட்சியினுடைய பலத்தை எல்லா இடத்துலையும் பாக்குறீங்க. நான் பாரதிய ஜனதா கட்சி பலம் என்று சொல்வதை விட அன்புக்குரிய நம்முடைய கூட்டணி தலைவர்கள் எல்லாம் களத்துல அவங்க வேட்பாளர் நிக்கிற மாதிரி, செல்லமுத்தையாக்கு நான் அவங்க கட்சி வேட்பாளர் மாதிரி, அமமுகக்கு நான் அவங்க வேட்பாளர் மாதிரி எல்லாரும் களத்துல நிக்கிறாங்க. அதனால் என்ன காட்டுதுனாங்க, ஒரு கிராமம் ஒரு நகரம் எல்லா இடத்துலையும் பாருங்க, பாரதிய ஜனதா கட்சியில நடுநிலை வாக்கு தீர்மானிக்கும். கட்சி வாக்கு இம்பார்ட்டன்ட் தான், கட்சி முக்கியம் தான். நடுநிலை வாக்காளர்கள் எந்த பக்கம் போறாங்க? இன்னைக்கு நடுநிலை வாக்காளர்கள்லாம் 100% பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம், மோடி ஐயாவின் பக்கம் வந்துட்டாங்க. அதிகமா அதை பத்தி நான் பேசுறதை விட, நான் ஒண்ணு பேசி அவங்க ஒண்ணு பேசி நான் ஒண்ணு பேசுறதை விட, நாங்கள் தெளிவாக இருக்கின்றோம் மக்கள் யாரு பக்கம் இருக்கிறாங்கன்னு. ஜூன் 4ஆம் தேதி ரிசல்ட் பார்த்தா இங்கதான் இருக்க போறேன். நீங்க கேள்வி கேட்கத்தானே போறீங்க. இத்தனை நாளா நான் பேசுனதுக்கெல்லாம் பதில் சொல்லித்தான் ஆகணும். ஜூன் 4ஆம் தேதி நீங்க பாருங்க, கள நிலவரம் எப்படி இருக்குன்னு பாருங்க. மிகப்பெரிய வெற்றி பாரதிய ஜனதா கட்சி, தேசிய ஜனநாயக கூட்டணி.
ஆனா அதே மாதிரி நான் இப்போ கோவையில வந்து நீங்க ஜெயிக்கிறதுக்காக திமுக டம்மி வேட்பாளர் நிறுத்திக்கிறதாகவும், அதே மாதிரி தூத்துக்குடியில கனிமொழி ஜெயிக்கிறதுக்காக பாஜக வந்து டம்மி வேட்பாளர் நிறுத்திக்கிறதாகவும் சீமான் சொல்லியிருக்காரு.
வாட்ஸ்அப் நியூஸ் இருக்கும்.
ஆனா கோயம்புத்தூர்ல முதலமைச்சரனுடைய மருமக இங்கேயே வந்து உட்கார்ந்திருக்காரு. நாளையில இருந்து உதயநிதி ஸ்டாலின் வந்து 2 நாள் உட்கார போறாரு. தமிழ்நாடுனுடைய இன்டெலிஜென்ஸ் டிபார்ட்மெண்ட் இங்கதான் உட்கார்ந்திருக்காங்க. கணக்கு வழக்கு இல்லாத பண செலவு. சூலூர்ல இப்ப 1000 ரூபாய் கொடுத்தாங்களா? எவ்வளவு கொடுத்தாங்க? ஒரு ரவுண்ட் முடிச்சுட்டாங்க. 500 500 500, சில ஊர்ல 1000 ரூபாய் கொடுத்தாச்சு. தண்ணி மாதிரி, தண்ணி இருக்கோ இல்லையோ பணம் தண்ணி மாதிரி போகுது. ஆனால் திமுக நம்புறாங்க ஜெயிப்பாங்கன்னு பண பலத்தை வைத்து அதையெல்லாம் உடைச்சு நாங்க ஜெயிப்போம். தூத்துக்குடியை பொறுத்தவரை உங்களுக்கு தெரியும், தமிழ் மாநில காங்கிரஸ் கொடுத்திருக்கோம் கூட்டணிக்கு. ஆனால் நிச்சயமாக தூத்துக்குடியும் பெரிய வெற்றி தமிழ் மாநில காங்கிரஸ் அங்கே.
Taste Daily. Taste the Daily.